வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பாட்டாளி மக்கள் கட்சியின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டத்தின் முன்னாள் தலைவர் திரு கே எஸ் ஆறுமுகம் முதலியார் அவர்களுக்கு இன்று இர முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலி தின விழாவை முன்னிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் ராணிப்பேட்டை முன்னாள் மாவட்ட செயலாளர் நல்லூர் எஸ்பி சண்முகம் இன்றைய செய்திக்குறிப்பில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வளர்ச்சிக்காகவும் பல்வேறு பணிகளை அவருக்கு வழங்கும்போது அதை பகல் இரவு என்று பாராமல் பாட்டாளி மக்கள் கட்சி வளர்ச்சிக்காக பாடுபட்ட கே எஸ் ஆறுமுகம் முதலியார் அவர்கள் மறைந்து இன்றுடன் ஓராண்டு நிறைவு பெறுகிறது. அவருடைய ஆத்மா இறைவன் இடத்தில் சென்று சிறப்பாக ஆன்மா சாந்தி அடையணும். அவருடைய புகழை பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக நாம் அனைவரும் எடுத்துச் சொல்லி வருகின்ற காலங்களில் பாட்டாளி மக்கள் கட்சி எவ்வாறு நாம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற பல்வேறு ஆலோசனைகளை எல்லாம் நாம் தொடர்ந்து மக்களுக்கு வழங்கி கே எஸ் ஆறுமுக முதலியார் அவருக்கு முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலி முன்னிட்டு அவருக்கு நாம் நினைவு அஞ்சலி செலுத்துவோம் என்று தன்னுடைய செய்தியில் தெரிவித்திருக்கின்றார்.